தொப்பை அப்பனை.
தொப்பை
அப்பனை.
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
உயர்வு கிட்டும்.
உயர்வு
கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை
ஓதினால்.
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே.
எனவே.
வள்ளுவர் வகுத்த.
வள்ளுவர் வகுத்த.
குறள் நெறியில் வாழ்வோம்.
குறள் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி.
குறள் போற்றி.
குவலயம் காப்போம்.
குவலயம்
காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
சரி. அப்ப இது நீங்க எப்பவும் மனசுல இருக்கணும். இப்ப நாங்க திருக்குறள் படிக்கிறது பாடமாக்குறதுக்கு மட்டுமில்ல, நாங்க நல்ல பிள்ளையா வாழ்றதுக்கும், மற்றது என்ன, தமிழ் வர்றதுக்கும், அறிவு பெறுகிறது என்ன?
ஆம் டீச்சர்.
அதை படிச்சு போடுதான். கற்க கசடற
கற்பவை
கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
கண்டா அதன்படி, ஓகே, படிச்சபடி, படிச்சது உங்களுக்கு ஞாபகத்துல வரணும். நீங்க ஏதாவது கூடாத செய்ய வரைக்குள்ள உங்களுக்கு ஞாபகத்துல எப்பவும்
வர வேணும்.
வர வேணும். சரி, அது இப்ப உங்களுக்கு இதைத்தான் கடவுள் என்று சொல்றது. அந்த திருக்குறளை படிச்சால் நீங்கள் கூடாத வழியில போய்க்குள்ள சில வேளை இது மாதிரிக்குள்ள, ஓ, நாங்கள் இப்படி படிச்ச நாங்கள்னு சொல்லி மூளைக்குள்ள இருந்து உங்களை தடுக்கும் என்ன?
ஆம் டீச்சர்.
சரியா? அப்ப அதை நீங்கள் எப்பவும் பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு தான் நாங்க திருக்குறள் படிக்கிறோம். ஜஸ்ட் பாடமாக்கி விடுறதுக்கு படிக்கிறோமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல. இல்ல. சரி, அப்ப நாங்கள் இன்றைக்கு படிக்க வேண்டிய குறள் முதலாவது ஒப்புரவறிதல் எத்தனாவது அதிகாரம்?
22ஆம்.
22வது அதிகாரம்.
22வது அதிகாரம். அதுல முதலாவது குறள் என்ன?
உங்க சாரஜாண்டி சொல்லுங்க முதலாவது.
கைம்மாறு வேண்டாக் கடப்பாடு மாரி மாட்டு எந்நாற்றும் கொல்லோ உலகு.
உலகு. சரி. என்று சொல்லி சொன்னால் இதுண்ட கருத்தை சொல்றேன் கேளுங்க. என்னது? கைமாறு வேண்டா கடப்பாடு மாரி மாட்டு எந்நாற்றும் கொல்லோ உலகு. என்ன?
ஆம்.
ஓம் டீச்சர்.
சரி, இதுண்ட கருத்தை சொல்றேன்னு கேளுங்கோ. எந்த மாற்று உதவியும் எதிர்பார்க்காது உலகிற்கு உதவும் மழை போல நாமும் நம் சமுதாயத்தின் தேவை அறிந்து செய்யும் ஒப்புரவிற்கு எந்த பிரதி உதவியும் எதிர்பார்க்க கூடாது. வணக்கம்.
ஓம் டீச்சர்.
சரி, இப்ப திருப்பி சொல்றேன் கேளுங்கோ வடிவா. எந்த மாற்று உதவியும் எதிர்பார்க்காது உலகிற்கு உதவும் மழை போல். சரியோ? எந்த மாற்று உதவியையும் எதிர்பார்க்காது உலகிற்கு
தரும் மழை
உதவும் மழை போல் நாமும் நம் சமுதாயத்தின் தேவை அறிந்து செய்யும் ஒப்புரவிற்கு எந்த பிரதி உதவியும் எதிர்பார்க்க கூடாது. இப்ப ஆறுதலா சொல்லி போட்டோம். சரியோ?
ஓம் டீச்சர்.
ஆம்.
முதல் பார்த்து இதைத்தான் சொல்றது, பார்த்து வாசிக்க கூடாது. முதல் பார்த்து வாசிக்கக்குள்ள அது மூளைக்கு போகல. பிறகு பார்க்காம சொல்லிக்குள்ளதான் நாங்க சரியா சொல்லுவோம். அதனாலதான் ஒரு காலமும் நீங்க என்ன செய்யக்கூடாது?
பார்த்து வாசிக்க.
பார்த்து வாசிக்க கூடாது. ஏன் பார்த்து நீங்க வாசிக்க மூளை வேலை செய்யுமோ?
டீச்சர்.
இல்ல.
இல்ல. அது நீங்க பாருங்க, டீச்சர் முதல் என்ன செய்தவா? பார்த்து வாசிச்சான். ஆனா இப்ப பார்க்காம சொல்லிக்குள்ள நம்மளுக்கு கிளியரா இருக்கு.
ஆம்.
ஓம் டீச்சர்.
அப்ப அதுக்காகத்தான் உங்களுக்கு முதல் வாசிச்சு காட்டினான், பார்த்து எது பார்க்காம சொன்னேன். அப்ப நீங்களும் எப்பவும் என்ன செய்யணும்?
பார்க்கார்.
பார்க்காம சொல்ல பார்க்கணும்.
இல்ல.
அந்த வித்தியாசம் கண்டுபிடிச்சிட்டீங்களோ இல்ல டீச்சர் முதல் வாசிச்சதுக்கும் இப்ப சொன்னதுக்கும்?
ஆம்.
ஓம் டீச்சர்.
அப்ப இதைதான் நீங்க மனதுல போட்டு எப்பவும் எந்த ஒரு விஷயத்தையும் இதுக்கு மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்து விஷயத்துக்கும் என்ன செய்யணும்? ஒரு கால் பார்த்து அதை மூளைக்குள்ள போட்டுட்டு திருப்பி நீங்க சொல்லணும். அதுதான் உங்களுக்கு எப்பவும் மூளையில எப்பவும் பதிஞ்சிருக்கும். சரியோ?
ஓம் டீச்சர்.
ஆம்.
அப்ப ரெண்டாவது குறளை சொல்லுங்க லவின்.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு.
தாளாட்டி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு. இதுதான் ரெண்டாவது. ஏன்னா வடிவா கேளுங்கோ.
ஆம்.
ஒருக்கா வாசிக்கிறேன்னு பார்த்து ஒருக்கா வாசிக்காம சொல்றேன்னு கேளுங்கோ. நாம் பாடுபட்டு உழைத்த செல்வத்தில் நமது தேவைக்கு மேலுள்ளதை அறத்துடன் வாழும் தேவைப்படுபவர்களுக்கே கொடுக்க வேண்டும்.
இப்ப வாசிச்சது விளங்கியிருக்கோ? வாசிச்சது சொல்லிக்க?
இல்ல டீச்சர்.
இல்ல, வடிவா கேளுங்க. நாம் பாடுபட்டு உழைத்த செல்வத்தில் நமக்கு தேவைக்கு மேல் உள்ளதை அறத்துடன் வாழும் தேவையானவர்களுக்கு மட்டுமே, தேவையானவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தேவையானவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் பரவாயில்லை. தேவையில்லாத ஆட்களுக்கு கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத ஆட்களுக்கு கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
அறத்துடன் வாழும் தேவையானவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேணும். சரியோ?
ஆம் டீச்சர்.
தேவையில்லாத ஆட்களுக்கு கொடுக்கறதால அவங்களுக்கு பிரயோசனம் இருக்கும்?
இல்ல டீச்சர்.
இல்ல. அப்ப இதுல என்னத்தை நீங்கள் மைண்டில் போட்டுருக்கீங்க? நாம் பாடுபட்டு உழைத்த
பொருள் எல்லாம்.
பொருள் எல்லாம் செல்வத்தில நமக்கு மேலுள்ளதை, சரியோ, யாருக்கு கொடுக்க வேணும்? அறத்துடன் வாழும்
தேவையான
தேவைப்படுபவர்களுக்கு
மட்டும் கொடுக்க
மட்டுமே கொடுக்க வேணும், கொடுக்க வேண்டும். சரியோ? அப்ப இப்ப ரெண்டு குறள் சொல்றதுக்கு உங்களுக்கு வந்திருக்கோ?
ஆம்.
ஆம் டீச்சர்.
அப்ப இது டீச்சர் என்னடா, நான் உண்மையா நீங்கள் எப்படி உலகத்துக்கு, நீங்கள் உங்களோட வாழ்க்கையில எப்படி பாவிக்கணும்ன்றதுக்காக நான் டீச்சர் எழுதிட்டு இருக்கிறேன்.
ஆம் டீச்சர்.
கிடைக்கிறது எல்லாத்தையும் நாங்களும் பாவிக்க வேணும். நாங்களும் பாவிக்க வேணும்.
பாவிக்க
மிச்சம் இருக்கிறதுல நாங்கள் உலகத்துக்கும்
கொடுக்க வேண்டும்.
உதவ வேணும். சரியோ? அதுக்கு உலகத்துக்கு கணக்க உங்கள்ட்ட அளவுக்கு மிஞ்சி இருந்தால் நீங்க கொஞ்சம் வெளியிலையும் கொடுக்க வேணும். அது ஆறில் ஒரு பங்கு நீங்க செய்யலாம். கொடை உங்களுக்கு வர்றதுல ஆறில் ஒரு பங்கு நாங்க சமுதாயத்துக்கு உதவி செய்யலாம். சரியோ? எங்கட எப்படியோ, அதாவது கணக்கு உழைக்கக்குள்ள உங்களுக்கு எப்படியோ அந்த ஆகலும், அதாவது மினிமம் சேலரியில உள்ளவைக்கு இல்ல. இப்ப நல்ல வேலையில இருந்து உங்களுக்கு நல்ல சேலரி வந்து வரைக்குள்ள அப்ப உங்களுக்கு கணக்கு வரும். கணக்கு வரைக்குள்ள கட்டாயம் ஆறில் ஒரு பங்கு உங்களுக்கு கணக்கு மிஞ்சும். கணக்கை நீங்க உழைக்கீங்க. சரியோ?
ஆம் டீச்சர்.
அல்லது நீங்கள் இப்படி செய்யலாம். உங்களோட தேவை மிஞ்சி வர்றதிலே ஆறில் ஒரு பங்கும் கொடுக்கலாம். நீங்கள் சாப்பிடுறதுக்கு, வீட்டுக்கு, அதெல்லாம் மிச்சம் வந்து கொஞ்சம் சேமிப்புல இருக்குமல்லோ?
ஆம் டீச்சர்.
அந்த சேமிப்பில ஆறில் ஒரு பங்கு கொடுக்கலாம். அது சொல்லலாம். ஏனென்றால் யோசிச்சு பாருங்க, இதுல இப்படி கணக்கு பார்த்து தான் நீங்கள் வாழணும். என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப உங்களோட உழைச்சதில சில வேளை ஆறில் ஒரு பங்கு என்றால் அது இம்பாசிபிள் என்ன? அப்ப நாங்கள் எப்படி நீங்கள் நினைச்சு கொள்ளலாம்? சொல்லுங்க பாப்போம், இப்ப டீச்சர் சொன்னபடி நீங்க உழைக்கிறதுல என்ன?
மிச்சம் வாரதில. இப்ப ஒரு கதைக்கு சொல்லுவோம். நீங்க ஒரு மாதத்துக்கு $1000 உழைக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்வோம். உழைக்கிறதுல உங்களோட தேவைக்கு நீங்கள் $600 உங்களோட தேவைக்கு போகுதுன்னு வச்சுக்கொள்வோம். சரியோ? அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு? மாதத்துல எவ்வளவு நீங்க சேமிக்கலாம்?
ரூபா. 400 ரூபா.
$400 சேமிக்கலாம். அதின்ட ஆறில் ஒரு பங்கு எத்தனை? ஆறில் ஒரு பங்கு.
200.
ஆறில் ஒரு பங்கு அப்போ.
400.
Un sixième de 40, 400. ஆறில் ஒரு பங்குன்னா எப்படி கால்குலேட் பண்றது? Un sixième de 400. எவ்வளவு சொல்லுங்க?
66.
400 divisé par 6. அப்ப எவ்வளவு வருது?
66.
என்ன மனதால சொல்ல மாட்டீங்களோ? இல்ல மச்சு. எத்தனை?
66 தசம்.
சரி, அப்ப சொல்லுங்க, $65 சொல்லுங்க. சரியோ? எவ்வளவு நீங்கள் செய்யலாம் தேவையானவர்களுக்கு தேவைப்படைக்குள்ள. சரியோ? தேவைப்படைக்குள்ள நீங்க எவ்வளவு கொடுக்கலாம்?
66 ரூபா.
$65 கொடுக்கலாம் அந்த மாதிரி. முழங்கிச்சோ?
ஆம் டீச்சர்.
அப்படி. அது மேக்சிமம். அதுக்கு மிஞ்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேக்சிமம் நீங்க கொடுக்கக்கூடியது
60.
65க்கு கீழே நீங்க கொடுக்கலாம். முழங்கிச்சா? இப்படித்தான் அந்த காலத்துல ஒப்புரவு கால்குலேட் பண்ணுவாங்க. முழங்கிச்சா?
ஆம் டீச்சர்.
அப்ப அதுல நீங்க 5 டாலர்ஸும் கொடுக்கலாம், 1 டாலர்ஸும் கொடுக்கலாம். ஆனா அப்படியா நீங்க $1, $2 கொடுக்கறதுக்கு கவலைப்படக்கூடாது. $10 கொடுக்கறதுக்கும்
கவலைப்படக்கூடாது.
அப்படி. அதுக்கு மிஞ்சி கொடுக்க தேவையில்லை. அதுக்கு மிஞ்சி
கொடுக்க
தேவையில்லை.
கொடுக்க தேவையில்லை. இப்போ விளங்கிச்சா உங்களுக்கு?
ஆம் டீச்சர்.
இப்போ இப்படித்தான் அந்த காலத்துல கால்குலேட் பண்ணினாங்க. சரியோ?
ஆம் டீச்சர்.
அப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க 60க்கு கொடுத்தால் நீங்க மாதத்தில் எவ்வளவு நீங்கள் சேமிக்கலாம்? எவ்வளவு? 400ல சொல்லுங்க, $50 வச்சாலே $350 நீங்கள் சேமிக்கலாம். விளங்கிச்சா?
ஆம் டீச்சர்.
இப்படித்தான் ஒப்புரவு முறை செய்கிறது. அப்ப இப்படித்தான் இது செய்கிறது. அப்ப முதல்ல சொல்லுங்க பாப்போம், இப்ப யாருக்கு விளங்கிச்சது முதலாவது கருத்து இதுக்கும் குறளும் மாதிரி சொல்லுங்க.
கைமாறு வேண்டாக் கடப்பாடு மாரிமாட்டு எந்நாற்றும் கொல்லோ உலகு. எப்படி மழை எதிர்பார்க்காமல் எல்லா உயிர்களையும் பாதுகாக்குதோ, அதேபோல் நாங்களும் ஒருவருக்கு எதிர்பாராமல் உதவி செய்ய வேண்டும்.
நமது சமுதாயத்துக்கு ஒருவருக்கல்லம்மா, நமது திருப்பி ஒருக்கா சொல்றேன் கேளுங்கோ. எந்த மாற்று உதவியையும் எதிர்பார்க்காது உலகிற்கு உதவும் மழை போல.
விளங்குச்சோ? எந்த உதவியையும் எதிர்பார்க்காது, எந்த மாற்று உதவியையும் எதிர்பார்க்காது உலகிற்கு உதவும் மழை போல நாமும் நமது சமுதாயத்திற்கு தேவையான ஒப்புரவை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லது எந்த மாற்றுதவியும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். திரும்பி சொல்லுங்க.
எப்படி மழை எதிர்பார்க்காமல் எல்லா
எப்படி என்று சொல்லாம இப்படி சொல்லுங்க, எந்த மாற்று உதவியையும் எதிர்பார்க்காமல் உலகிற்கு செய்யும் மழை போலன்னா வசனம் நல்லா இருக்கு. சொல்லுங்க பாப்போம்.
எந்த
உதவி, எந்த மாற்று உதவியையும் பிரதி உபகாரம்
எந்த மாற்றுதவியையும் எதிர்பார்க்காமல் மழை
உலகிற்கு உதவும் மழை போல
உலகிற்கு உதவும் மழை போல
நாம்
நாம் ஒருவருக்கு
நாமும் நாமும் ம்,
நாமும் சமுதாயத்துக்கு உதவி செய்ய
ம்,
எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்ய வேண்டும்.
ம், ம். சரி, கெட்டிக்காரி. அப்ப ரெண்டாவது சொல்லுங்க பாப்போம். தாளா.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு.
ம்,
நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச செல்வத்தை எங்கட தேவைக்கு மேல் உள்ளதை
ம், ம்.
அறத்துடன் வாழும் தேவையானவர்களுக்கு மட்டும் உதவி செய்ய வேண்டும்.
மட்டுமே கொடுக்க வேணும். சரியோ? என்ன சொன்னாங்க? அறத்துடன் தேவைப்படும் அறத்துடன் வாழும்
தேவையானவர்களுக்கு மட்டும்
கொடுக்கணும். நீங்க செல்வத்தை என்ன சொன்னபடியே வசனம் எப்படி முடிக்கணும்? எங்களோட தேவைக்கு மேலான செல்வத்தை உதவி செய்ய வேணும்னு சொல்லலாமோ?
இல்லை, கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேணும். அப்ப திருப்பி சொல்லுங்க.
நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச செல்வத்தை எங்கட தேவைக்கு மேல் பாவிச்சுட்டு
தேவைக்கு மேல் உள்ளது எப்படி சொல்லலாம்?
எங்கட தேவைக்கு மேல் உள்ளதை அறத்துடன் வாழும் தேவையானவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும்.
ம், ம். சரியோ? ஏனென்றால் அறத்தில் இல்லாமல் வாழ்றதுக்கு கொடுத்தால் அது எங்களுக்கு என்னவா முடியும்? பாவம். அவையல் செய்த உங்களோட காசுல செய்த பாவம் உங்களுக்கும்
பாவமா இருக்கு.
பாவம் வந்துடும். ஆனபடியா நீங்க கொடுக்கக்குள்ள அறிஞ்சுதான் கொடுக்க வேணும். கொடுக்குற நேரத்துல
அறிஞ்சுதான் கொடுக்க வேண்டும்.
அறிஞ்சுதான் கொடுக்கணும். சரி, பார்க்க சொல்லுவீங்கள்.
அப்படின்னு சொல்லுவாட்டி.
லவின் சொல்லுங்க.
கைமாறு வேண்டா கதுப்பாடு மேரிமாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு.
ம்.
எந்த மாற்று உதவியையும் எதிர்பார்க்காமல் உலகத்திலே மழை
உலகத்திற்கு உதவுகின்ற மழை
உலகத்திற்கு உதவுகின்ற மழை போன்றது
போல
போல சமுதாயத்துக்கு ஒப்புரவு செய்யும் போது
நாமும்
நாமும் மாற்று உதவியும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும்.
எந்த ஒரு மாற்றுதவியும் எதிர்பார்க்காது.
எந்த ஒரு மாற்று உதவியையும் எதிர்பார்க்காமல் ஒப்புரவு செய்ய வேண்டும்.
இப்ப உங்களுக்கு தமிழும் வசனங்கள் கொஞ்சம் பதில் நாலு தடவை நீங்க இப்படி சொல்ல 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 உங்களுக்கு அந்த சொல்லுகள் வரும்.
வரும்.
அதான் டீச்சர் அதை திருத்துறேன். சரியோ? ஆனா இனி கொஞ்சம் நீங்க தமிழையும் கொஞ்சம் திருத்த பாருங்க. அடுத்த சொல்லுங்க.
தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருத்து. நாம் உழைத்து பெற்ற செல்வத்தை
நமக்கு மேலதிகமாக உள்ளதை,
நமக்கு மேலதிகமாக உள்ளதை தேவையான அறன் வழியில் வாழுகின்றவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும்.
மட்டுமே மட்டுமே உங்களுக்கு அந்த உத்து வருது. மட்டுமே அப்போ
மட்டுமே கொடுக்க வேண்டும்.
மட்டு இட்டுன்னு சொல்லுங்க. மட்டு
மட்டு
மட்டுமே
மட்டுமே கொடுக்க வேண்டும்.
அது நீங்க நடுவில் திருத்தணும். நீங்க நடுவில் இத்து இத்து இத்துன்னு சொல்றதப்பு உங்க இத்தண்டு முன்னுக்கு செய்யப்படாது. மட்டு அங்க கடைசியில கொண்டே முட்டணும். மட் சொல்லுங்க. மட் மட்டு ட
மட்டு
புட்டு சொல்றீங்களோ? புட்டு உங்க சொல்லுங்க. புட்டு
புட்டு
அந்த மட்டுமே
மட்டுமே கொடுக்க வேண்டும்.
சரியோ? கெட்டிக்காரன். அவ்வளவுதான். சரி, இப்ப சொல்லுவீங்கள், சொல்ல விரும்புறீங்களேன்னா இது உங்களுக்கு பிராக்டிஸ், தமிழையும் நீங்க பிராக்டிஸ். ஓகே சார் சொல்லுங்க.
கைமாறு வேண்டாக் கடுப்பாடு மறிமாத்து என்னாற்றும் கொல்லோ உலகு. எந்த மாற்று உதவியையும் எதிர்பார்க்காமல் உலகத்திற்கு உதவுகின்ற மழை போல.
நாமும் சமுதாயத்திற்கு எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்ய வேண்டும்.
எக்ஸலண்ட். ஒரு கரெக்ஷன் இல்லை பாத்தீங்களா? இதைத்தான் சொல்றது தண்டினமன் புக்கை என்று சொல்லி. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? முன்னுக்கு முன்னுக்கு செய்யக்குள்ள எல்லாம் கரெக்ஷன் செய்யக்குள்ள வழியாக கவனிச்சிருக்கிறார். சரியோ? இப்படித்தான் அப்போ படிக்கிறது. இதுதான் கணக்கு பேர் வரைக்குள்ள ஒரு நன்மை என்ன? ரெண்டு பேர் தனியே நீங்கள் ஒரு ஆள் படிக்கிறதுக்கும் ரெண்டு பேர் தனியே படிக்கிறதுக்கும் இப்படி ஒரு 10 பேர் சேர்ந்து படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? 10 பேர் படிக்கக்குள்ள நல்லதோ ரெண்டு பேர் தனியே படிக்க நல்லதோ?
10 பேர்.
ஏன் 10 பேர் படிக்க நல்லது?
எல்லாரும் செய்யற தவறை நாமும் அத
அவர்கள் திருத்தி.
கேட்க கேட்க நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். இப்ப அதே போல இப்ப சாருஷன் மூன்றாவதா சொல்றபடியால் அவர் உங்களோட திருத்தத்தை எல்லாம் வந்து கரெக்டா சொல்லிட்டார். டீச்சர் ஒன்றுமே கரெக்ட் பண்ணி மலைச்சோ. எல்லாரும் இப்படித்தான் முயற்சி செய்வாங்க. டீச்சர் செய்யற ஒவ்வொரு கரெக்ஷனையும் அதை ஒவ்வொருத்தருக்காண்டு நீங்கள் நினைச்சு அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி சொல்லணும். சரி, அப்போ ரெண்டாவது சொல்லுங்க.
தாராற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச
செல்வத்தில்
செல்வத்தில் எங்கட தேவைக்கு மேலதிகமாக உள்ளதை அறவழியில் வாழுகின்ற தேவையானவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும்.
Excellent, excellent. அப்ப சில வேளை நீங்க ரெண்டாவது மூன்றாவது நாலாவதா சொல்றது உங்களுக்கு நல்ல வேண்டாம், கேட்டு கேட்டு திருத்தம் செய்யலாம் என்ன? அதுக்காக இந்த மாதிரி எல்லாமே இந்த பின்னடிக்காத நீங்க முன்னும் சொல்லணும். சொன்னாதான் அடுத்த பேர் செய்யணும் இல்லையோ?
ஆம்.
இப்ப யார் சொல்ல போறீங்க?
நான் சகினா சொல்ல போறேன்.
சரியா சொல்லுமா? இன்னும் கரெக்ஷன் சரியா சொல்லுவா, சொல்லுங்க.
எந்த மாற்று உதவியும்
எதிர்பார்க்காமல்
எதிர்பார்க்காமல் ஒப்புரவு
உலகிற்கு உதவும் மழை போல.
உலகத்தில்
உலகிற்கு நமக்கு அல்ல சொல்லுங்க, நமக்கு உதவும் மழை போல.
உதவும் நமக்கு உதவும் மழை போல.
போல.
நாம் மழை போல.
வெர்குலா பிரெஞ்சுல படிக்கிற வெர்குல் மாதிரி இங்கே சொல்லுவான். போல.
போல நாம்
நாமும்
நாமும் செல்வத்துக்கு
நாங்களும் என்ன செய்யக்கூடாது? எந்தவித பிரதி உபகாரம் அல்லது என்ன சொன்னாங்க? மாற்று உபகாரம். என்ன சொன்னாங்க? உங்களுக்கு சுகமான சொல்லு மாற்றுதவி.
மாற்று
மாற்றுதவியும்
மாற்று உதவியும்
எதிர்பார்க்காது
எதிர்பார்க்காமல் சமுதாயத்துக்கு உதவி செய்ய வேண்டும்.
சரி, கட்டிக்காரி. அடுத்தது சொல்லுங்க.
தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தற்காத்து
தக்கார்க்கு, தக்கு தட்டு இல்லையம்மா, தக்கு கார்க்கு, தக்கார்க்கு.
தற்காத்து வேளாண்மை செய்த பொருட்டு. நாம் உழைத்த பொருளெல்லாம்
நாம் கஷ்டப்பட்டு உழைத்த பொருள் எல்லாம் சொல்லலாம்.
நாம் கஷ்டப்பட்டு உழைத்த பொருள்
பொருளில் மேலதிகமாக, எமது தேவைக்கு மேலதிகமாக உள்ளதில்
பொருளில் நமக்கு
திருப்பி தொடங்கும், திருப்பி தொடங்குங்க. நாம் கஷ்டப்பட்டு
நாம் கஷ்டப்பட்டு உழைத்த
பொருளில்
பொருளில் மேல் அதிகமாக பொருளை
மேலதிகம், நமக்கு தேவைக்கு மேலதிகமாக உள்ளதில்
நமக்கு தேவை அதிகமாக இருக்கும் பொருளை
டீச்சர் சொல்ற மாதிரியே சொல்லுங்க. நமக்கு அதுக்குள்ள வசனம், நமது தேவைக்கு அதிகமாக உள்ள பொருளை.
நமக்கு தேவை,
நமது தேவை அம்மா, நமக்கு தேவை இல்லையம்மா, நமது தேவை
நமது தேவைக்கு
மேலதிக
மேல் அதிகமாக
உள்ளதை
பொருளெல்லாம் அறமுறையில் வாழறவர்களுக்கு குறுக்கு தேவை
மட்டுமே கொடுக்க வேண்டும்.
மட்டுமே குறுக்க வேண்டும்.
சரி, இப்ப டீச்சர் இப்ப சொன்ன எக்ஸாம்பிள்ல உங்களுக்கு மேலதிகமாக உள்ள பணம் எவ்வளவு? நான் டீச்சர் சொன்ன எக்ஸாம்பிள் இல்லையம்மா, எவ்வளவு மேலதிகமா இருக்கு உங்களுக்கு தேவைக்கு மேலதிகமாக?
400.
500 ரூபா.
400.
400.
6.
அப்ப இந்த வள்ளுவர் என்ன சொல்றார்? $400 தேவைன்னா அப்படியே கூடன்னு சொல்றார். தேவைண்டா சரியோ? ஒரு சமயத்துல சரியா கஷ்டப்படின ஒரு ஆட்கள் அப்படின்றக்குள்ள என்ன சொல்றார்? அந்த $400
அப்படியே கொடுக்க.
சொல்றேன். எந்தவித மாற்று உதவியும் எதிர்பார்க்காமல். யார் திருப்பி சொல்லுவீங்க நான் சொன்னதை திருப்பி? உங்களோட பிரெயினை பார்ப்போம். ஓகே, எல்லாமே சொல்லுங்க பார்ப்போம் திருப்பி.
எந்த ஒரு உதவியையும் எதிர்பார்க்காமல்.
நான் சொன்னதை திருப்பி சொல்ல சொன்னா. எந்த வித மாற்று உதவியையும் எதிர்பார்க்காமல் என்றால் உங்களோட பிரெயின், இப்ப உங்களோட பிரெயினை நான் பலப்படுத்துறேன். யார் சொல்லுவீங்க திருப்பி? துர்கா சொல்லுங்க.
எந்தவித மாற்று உதவியும் எதிர்பார்க்காமல்.
எக்ஸலண்ட். அதை அப்படியே ரிப்பீட் பண்ணணுமா? நீங்க இப்படி டீச்சர் சொல்றதையே ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண என்ன நடக்கும்? இந்த என்ஜின் வேலை செய்யும் நல்லா என்ன ஷார்ப் ஆகும்.
ஆம்.
நீங்க என்ன செய்றீங்களா, இப்ப இந்த டீச்சர் சொல்ற வசனம் இருக்குல்லோ, அதை திருப்பி திருப்பி கேளுங்க, திருப்பி திருப்பி
கேளுங்க.
கேளுங்க. கேட்டு கேட்டு பாடமாக பாருங்க, எழுதாம. அது என்னத்துக்கு நல்லது?
டக்கண்டு
கேட்டு சொல்றது
டக்கண்டு தலையில ஏத்தலாம்.
தலையில. சரியோ? நான் இப்போ டீச்சரா போய் டெஸ்ட் பண்றவா. சில ஏதாவது அவை சொல்லிக்கிறோம், அந்த பாஸ்வேர்டு சீக்ரெட் பாஸ்வேர்டுன்னு சொல்லி சொன்னால் நான் ஒரு கால் பார்த்துட்டு வாயில பிளத்து சொல்லுவேன். சொல்லி போட்டு ஓ செக் பண்ணி பார்ப்பேன், சரியா நான் சொல்றேன். அப்படி டீச்சர் செய்கிறோம். ஏன்னா பிரெயினை செக் பண்றது, அந்த பிரெயினை நாங்கள் எப்படி ஆக்டிவா வச்சிருக்கிறது. இல்லைன்னா பிரெயின் என்னவா போயிடும்?
இல்லையாது.
இது திருக்குறளோட சேர்ந்தது இல்ல. இது இப்ப டீச்சர் சொல்றது இது திருக்குறளோட சேர்ந்ததா?
இல்ல.
என்னத்துக்கு சொல்லித்தாரன் இது? இப்படித்தான் பிரெயினை யூஸ் பண்ணினால் உங்களுக்கு ஈஸியா பாடமாக்க முடியும்.
முடியும்.
அப்ப நீங்க எப்பவும் ஒரு விஷயத்த இப்படி பார்த்துட்டு இதை பார்க்காம சொல்லி பார்க்கணும். அதான் நாங்க பாடமாக்கி நீங்கள் திருக்குறளை போடுறது. விளங்கிச்சோ? இதால உங்களுக்கு என்ன வளரும்?
மூளை
மூளை வளரும்.
மூளை வளரும்.
அதாவது பிரெயின் ஷார்ப் ஆகும். விளங்கிச்சோ?
ஆம்.
என்றால் நீங்க எதையும் உங்களால அப்சர்வ் பண்ண முடியும். சரியோ? எந்த விஷயத்தையும் உங்களால
அப்சர்வ் பண்ண
அப்சர்வ் பண்ணி உடனே இதுக்குள்ள நீங்க போட்டு வைக்கலாம். டிஸ்க், மெமரி டிஸ்க், இது computer
disk.
Disk is memory disk. அப்ப நீங்க பாடமாக்கி இங்க போட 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 உங்களுக்கு பிரெயின் எப்படி வரும்?
ஷார்ப் ஆகும்.
ஷார்ப் ஆகும்.
ஆகும்.
அப்ப இது உங்களை பிரெயினை ஷார்ப் ஆக்குறதுக்கு இந்த திருக்குறள் பாடமாக்கி விடுறது நல்லதொரு
நல்ல ஒரு
ஒரு
சக்தி.
அதாவது நீங்கள் ஸ்கூல்ல என்ன ஸ்போர்ட்ஸ் செய்றீங்க, என்ன நீங்க ஆக்டிவா இருக்கிறதுக்கு. அப்ப பிரெயினை ஷார்ப்பா இருக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? டீச்சருக்கு சொல்றதை திருப்பி கேட்டு கேட்டு எழுதாமல் ட்ரை பண்ணி பாருங்க, கேட்டு
பாடமாக்கவும்.
கேட்டு கேளுங்க, கேட்டு போட்டு ரிப்பீட் பண்ண பாருங்க வாயால.
பாடமாக.
எத்தனை தடவை நீங்க கேட்டு கேட்டு ரிப்பீட் பண்றீங்களோ, எழுதி பார்க்கறதை விட கேட்டு ரிப்பீட் பண்றதாலதான் உங்களோட பிரெயின் சொல்லிட்டா
டக்குன்னு சொல்லுதான்.
சொல்லிட்டா சரியோ?
ஓ.
ஆம்.
ஓகே. அப்போ டீச்சர் அளவா இன்றைக்கு தனியா அந்த ரெண்டையும் தான் போட்டு விடுவேன். அந்த ரெண்டையும் பார்த்து போடு பாடமாக்கினா சரி. சரியோ?
ஆம்.
ஓகே. அப்போ நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.